Hi everybody. Today in we are going to discuss about unsuccessful products. உலகத்துல பல நிறுவனங்கள் பலவிதமான பொருள்களை கண்டுபிடிக்கிறாங்க. அதுல பல இது தோத்து போய்விட்டது. அந்த மாதிரி பொருள்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது என்னன்னு பாக்குறீங்களா? ஒரு குழந்தைக்கு தரையை துடைக்கணும்னு சொல்லி மாப் மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு விட்டுருக்காங்க. இது எந்த தாய்மார் தான் இந்த மாதிரி தன்னோட குழந்தைய மாப்பா மாத்துறதுக்கு ஒத்துக்கிடுவாங்க? அடுத்தது பாருங்க, பல்லு முன்பல்லு உடைஞ்சதுக்காக ஒரு பிரஷ் உருவாக்கியிருக்காங்க பாருங்க. முன்பல்லு உடைஞ்ச பிரஷ். அட, இது என்னன்னு பாக்குறீங்களா? உங்களுக்கு சளி பிடிச்சிருந்ததுன்னா அப்பப்ப மூக்க சிந்துறதுக்காக தலையிலே ஒரு பேப்பரை கட்டி விட்டுருக்காங்க. அப்பப்ப நீங்க அதுல இருந்து நாப்கின் எடுத்து நீங்க தொடச்சிக்கிட வேண்டியதான். ஆஹா, இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? அந்த பாத்தீங்களா, அவங்க கழுத்துக்கு கீழே வச்சிருக்காங்கல்ல, இதுதான் அந்த ப்ராடக்ட். இதை கழுத்துல நீங்க பஸ்ல போகும்போது தொங்க விட்டுக்கிட்டு அதுல தூங்க வேண்டியதான். இது ஒரு ப்ராடக்ட். தூங்கும் போது அதுக்கு பின்னாடி வேக்யூம் மாதிரி ஒரு இது இருக்குல்ல, அதை கொண்டு போய் கண்ணாடியிலையோ ட்ரெயின்ல நீங்க போகும்போது அதுல ஒட்டிக்கிட்டு சீட்ல ஒட்டிக்கிட்டு அப்படியே தூங்கலாமா. ம் எப்படிலாம் யோசிச்சிருக்காங்க பாருங்க. இது என்ன, நீங்க ஆபீஸ்ல தூங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த இதை வந்து தலைக்குள்ள போட்டுட்டு ரெண்டு கையும் விட்டுட்டு சொகுசா தூங்கலாம். எந்த ஆபீஸ்ல இந்த மாதிரி ப்ராடக்டா ஒத்துக்கிடுவாங்க? அதனாலதான் இது தோல்வி அடைஞ்சது. இது என்னன்னு பாக்குறீங்களா? நாய் வாயில வாத்து மாதிரி ரெண்டு இதை போட்டு விட்டுருக்காங்க பாருங்க. நாய் குலைக்காதான் இல்ல வாத்து மாதிரி இருக்குமா? ஆஹா, இது என்னது பாருங்க, ஷூ மழையில நனைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ஷூக்கு ரெண்டு குடையை கொடுத்து வச்சுட்டு இருக்காங்க பாருங்க. என்னைக்கு இது அடமழை பெஞ்சுன்னா இந்த குடையெல்லாம் என்னத்துக்கு ஆகும்? ஆஹா, இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? நீங்க நைட்டு தூங்கும் போது உங்க தலாவணைக்குள்ள உங்க தலையை விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு தலாவணை உரை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இது யாருமே வாங்கலையா, அதனால அந்த கம்பெனி திவால் ஆயிடுச்சு. ஆ, இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? இது தனக்குத்தானே முடி வெட்டிக்கிட்டக்கூடிய ஒரு பொருளாம். இதை நீங்க மேலே மாட்டிக்கிட்டு கண்ணாடியை பார்த்துக்கிட்டே நீங்க வந்து கத்திரிக்கோள் வச்சு வெட்டிக்கலாம். ஆஹா, எப்படிலாம் யோசிக்காங்க பாருங்க. இது என்னன்னு பாக்குறீங்களா? முட்டை உங்களுக்கு ஓவல் ஷேப்ல தானே இருக்கும். அது உங்களுக்கு ஸ்கொயரா வேணும்னா முட்டையை உடச்சி இதுக்குள்ள ஊத்துனீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயரா வந்துரும்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. இதையும் யாரும் வாங்கல. ஆஹா, இது என்னது பாத்தீங்கன்னா, பிஸாவை வெட்டுறதுக்காக கத்திரிக்கோள், பிஸா வெட்டுற கத்திரிக்கோள்னு வச்சிருக்காங்க. இன்னைக்கு எந்த பிஸா இதுல இந்த மாதிரி கத்திரிக்கோள் வச்சிருக்கிறாங்க? கத்தியை வச்சு வெட்டிட்டு போக வேண்டியதானே. இதை யாரும் வாங்கல. ஆஹா, இதுதான் ரொம்ப முக்கியமான ப ப்ராடக்ட்டுங்க. இதை மக்கள் வந்து எப்படிலாம் ஏமாத்துறாங்கிறதுக்கு இந்த ப்ராடக்ட் தான் ஒரு எடுத்துக்காட்டு.
அந்த காலத்துல எல்லாம் ஆடியோ கேசட் இருக்கும், வீடியோ கேசட் இருக்கும். இந்த வீடியோ கேசட்லாம் ஒரு பக்கம் ஃபுல்லும் ஓடிடுச்சுன்னா அதை ரிவைண்ட் பண்ணுறதுக்காக ரிவைண்டர் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் ஆடியோ கேசட்னாலே அதை வந்து ரிவைண்ட் பண்ணி போடுறதுக்கு ரிவைண்ட் பட்டன் இருக்கும், அதை ரிவைண்ட் பண்ணி போட்டிருந்தாங்க. இந்த டிவிடி வந்த பிறகு டிவிடிக்கு ரிவைண்ட் பண்ண தேவையில்லை. அந்த டிவிடியை வந்து அப்படியே போட்டோன்னா எந்த இடத்துல ட்ராக் மாற்றிக்கிட்டு நம்ம எப்படி வேணாலும் திருப்பி ஆரம்பத்துல இருந்து படிக்கும், இல்லை நின்ன இடத்துல இருந்து படிக்கும், நம்ம அதை வந்து திருப்பி பார்த்துக்கலாம். ஆனால் மக்களை ஏமாத்துறதுக்காகவே இந்த டிவிடி ரிவைண்டர்னு சொல்லி ஒரு கம்பெனி தயாரித்து சும்மா ஒரு இந்த ப்ராடக்டை வந்து வித்துட்டு இதையும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் அதை பற்றி எதுவுமே தெரியாமல் டிவிடி ரிவைண்டர்னு சொல்லி அதை வாங்கிட்டு போனாங்க. பரவு மக்களுக்கு எல்லாமே இது ஒரு சீட்டிங்னு தெரிஞ்சு இந்த கம்பெனியே வந்து திவாலாச்சு. ஏன் சொல்றேன்னா மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆகணும். இந்த மாதிரி ஏமாத்துற கம்பெனி ஏமாத்துற ப்ராடக்ட்களும் இருக்கு அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுல முக்கியமான ஒரு ஃப்ராட் ப்ராடக்ட் டிவிடி ரிவைண்டர். இது என்னன்னு பாக்குறீங்களா? சிகரெட்டை பற்ற வைக்க நீங்க சிகரெட் லைட்டர் தேவையில்லைங்க. இந்த லென்ஸை ஒரு அரை மணி நேரம் அப்படியே வெயில பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா வெயில் இருந்ததுன்னா அந்த சிகரெட்டை பத்திக்கிடுமா. என்ன ஒரு ப்ராடக்ட் பாருங்க. அதை இது என்னது, இவர் வாக்கிங் போகும்போதே மீன் தொட்டியும் சேர்த்து இழுத்துட்டே போகலாமா. இது ஒரு ப்ராடக்ட்னு சொல்லி அதையும் லான்ச் பண்ணி அதை யாருமே வாங்கலைன்னு சொல்லி அப்புறம் அந்த ப்ராடக்டை க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆஹா, இது என்னது? நீங்கள் இது பார்த்தீங்கன்னா டிவி ஹேட்டு. நீங்கள் வண்டியில் போகும்போது இந்த தொப்பியை போட்டுட்டு உள்ள டிவி மாதிரி படத்தை ஓட விட்டுட்டே பார்த்துட்டே போகலாமா. ஏங்க டைரெக்டாகவே எல்சிடியில் டிவியை போட்டு பார்த்துட வேண்டியதானே. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஹேட்டு. அதாவது முடிவு இருக்கிற மாதிரி ஒரு தொப்பி ரெடி பண்ணியிருக்கிறாங்களாம். வழுக்கத்தில் உள்ளவங்க இதை போட்டுக்கலாமா. யாருமே வாங்கலையா. ஐயையோ. இது என்னது? நீங்கள் காப்பி குடிக்கும் போது அதை கலக்கி கொடுக்கறதுக்கு இந்த மக்குக்குள்ளே ஊற்றிட்டீங்கன்னா அது தானே வந்து ஸ்டேர் பண்ணிக்கிடுமா. இது என்னங்க ப்ராடக்ட்டு? நம்ம ஊரில் காப்பி கடைக்காரங்க எல்லாருமே தான் அழகாக ஆற்றி குடிக்கிறாங்க. இது என்ன இது என்ன ப்ராடக்ட்டுன்னு பார்க்குறீங்களா? டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே இந்த வண்டியை எடுத்துகிட்டு போக வேண்டியதுதான். அப்படியே டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் உள்ளுக்கு விட்டாங்கன்னா இதெல்லாம் அள்ளி போட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட வேண்டியதான். ஆனால் இது என்ன சூப்பர் ப்ராடக்ட்னு பார்க்குறீங்களா? ஆனால் நூடுல்ஸு ஹீட்டாக இருந்ததுன்னா சாப்பிடும்போது சூடாக போகிறதுக்காக பக்கத்தில் ஃபேனும் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராடக்ட் யாருமே வாங்கலையாங்க. ஆஹா, இவங்க ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்களேன்னு பார்க்கீங்களா? இது வந்து மடி மேலே மெத்த மாதிரி படுத்து தூங்குறதுக்கான். ம், எங்கே இந்த ப்ராடக்ட் வாங்கினாங்க? யாருமே வாங்கலை. அட, இது என்னன்னு பார்க்குறீங்களா? நீங்கள் நடக்கும்போதே இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நடக்கலாங்க. அப்படியே எங்கே வேணாலும் குப்புற அடித்து படுத்துக்கணும்னா தரையில் படுத்து தூங்கிக்கலாங்க. இது ஒரு மெத்த மாதிரிங்க. இது என்னன்னு பார்த்தீங்களா? இது ஸ்லைசரா. என்னத்தை ஸ்லைஸ் பண்ணுறதுக்காக இப்படி ஒன்று வச்சுருக்காங்கன்னு தெரியல. யாருமே வாங்கலையா அந்த ஸ்லைசரை.
அடுத்து வரக்கூடிய ப்ராடக்ட் தான் செமையான ப்ராடக்ட். இந்த ப்ராடக்டை பாருங்கள். நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது நீங்கள் என்னத்தை பார்க்குறீங்கிறது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னா இந்த சட்டையும் போட்டு இதை அப்படியே உங்கள் மானிட்டரில், கம்ப்யூட்டர் மானிட்டரில் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம், மொபைலில் கூட பார்த்துக்கலாமா. இந்த ப்ராடக்டை வாங்கினாலே எல்லாரும் அடிக்கிறாங்களாம். இது என்னன்னு பார்த்தீங்களா? உதட்டில் ஸ்டென்சில் மாதிரி வச்சு நீங்கள் லிப்ஸ்டிக்கு போட்டுக்கலாம். அதுக்காக ஸ்டென்சில் லிப்ஸ்டிக்கா. ம் யாரும் வாங்கலை. இது என்னது? பாத்ரூமில் கால்ஃப் விளாடலாமா? பாத்ரூம் கால்ஃபா? கொஞ்சம் சங்கடமாக இருக்காது? யாருமே இந்த ப்ராடக்டை வாங்கலை. ம் இது என்னன்னு பார்க்குறீங்களா? ஒயின் கிளாஸ் ஹோல்டரான். நீங்கள் நெக்லஸ் மாதிரி இதை போட்டுக்கிட்டு அப்படியே போடல போய் வாங்கிக்கலாம்னு போட்டிருக்காங்க. எவனுமே வாங்கலைங்க. வேலை பார்க்கும்போது இந்த கிளாஸோடு இருந்தாங்கன்னா அடி விழாது. ஆஹா, இதுதான் உலக அறிவாளிகள் கண்டுபிடிச்ச ஒரு அன்சக்சஸ்ஃபுல் ப்ராடக்ட்டுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் T V remote, D V D remote, phone எல்லாத்தையும் உங்கள் தலையில் மாட்டிக்கலாம்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஒரு ரூபாயே வாங்கலையா.